கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை நேர தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்டுள்ள ஒரு தலைப்பு, நம் தேவன் எப்படிப்பட்டவர்? நம்முடைய தேவன் வல்லமை உள்ளவர். அவரால் செய்ய முடியாத காரியம் இந்த பூமியில ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஏதாவது ஒரு தேவை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால், நம்முடைய தேவன் அவர் வல்லமை உள்ளவராக இருப்பதனால அவரிடத்தில் கேளுங்கள். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். எனவே நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று நாம் சொல்லும்போது அவர் மிகவும் பெரியவராக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு வெற்றியை தாரும் என்று சொல்லி நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. அவர் எப்படிப்பட்டவர் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். அவர்கள் யார் யார் கேட்கிறார்களோ என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அருமையான காலை வேளையிலே உங்களுக்கு எது தேவையோ அதை கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.